வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஈரோடு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரயில் நிலையமாக இருக்கிறது. பெரும்பாலும் சொல்லணும் அப்படின்னா ஈரோடு வழியாக நிறைய ரயில்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. சென்னைக்கும் ரயில்கள் இருக்கிறது. அதே மாதிரி கேரளாவுக்கு போகணும்னாலும் இல்லை பெங்களூர் போகணும்னாலும் நல்ல ஒரு கனெக்டிவிட்டியாக இருக்கிறது. ஆனால் ஈரோட்டிலிருந்து தென் மாவட்டங்களை இணைக்கக்கூடிய அளவிற்கு, குறிப்பாக திருச்செந்தூருக்கு செல்வதற்கு ரயில் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஈரோட்டிலிருந்து நாகர்கோவில் போகிறதுக்கு வண்டி இருக்குது. கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்லேருந்து வரக்கூடிய அந்த வண்டி இருக்குது. அதில் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னா திருநெல்வேலி இறங்கி மாறி போகிற மாதிரி தான் இருக்குது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, ஈரோட்டில் இருந்து இந்த அறுபடை வீடுகள்னு சொல்லப்படக்கூடிய முருகன் கோவிலுக்கு செல்லக்கூடிய எல்லா கோயிலுக்கும் வழி இருக்குதா அப்படின்னு கேட்டால் மதுரையை தவிர மற்ற எந்த கோயிலுக்கும் செல்வதற்கான ரயில்கள் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இதை மாற்றுறதுக்காக திருச்செந்தூருக்கு ஒரு சிறப்பு ரயிலானது ஈரோட்டிலிருந்து இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய ரயில்கள் இங்கேருந்து இயக்கப்பட வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து வரக்கூடிய ரயில்கள் அல்லது கேரளாவிலிருந்து வரக்கூடிய ரயில்கள் இங் அங்கேயே ஃபுல்லாகி வந்துட்டுறதுனால ஈரோடு பகுதி மக்களுக்கு எந்த ஒரு பயனுமே இல்லை. சீட்டும் கம்மியாக இருக்கிறது. அதனால் இங்கேருந்து சென்னை போகிறதுக்கு ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான் இருக்குது. ஈரோட்டிலிருந்து நிறைய ரயில்கள் கிளம்பினால் இன்னும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நீண்ட நாள் நோக்கமும் கூட, கோரிக்கையும் கூட. பெரிய நகரம்தான், ஆனால் ஏன் அதிக ரயில்கள் இயக்கப்படுவது இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. பேசஞ்சர் ட்ரெயின்ஸை தவிர பெரிய அளவிலான ரயில்கள் அப்படிங்கிறது இங்கிருந்து கிளம்புறது இல்லை. இப்போதைக்கு திருச்செந்தூருக்கு ஒரு ரயில் இயக்கப்பட்டால் ரொம்பவும் வசதியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து பழனிக்கு செல்லக்கூடிய ஒரு பாதை அப்படிங்கிறத அமைச்சாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஈரோட்டிலிருந்து பழனிக்கு அடிக்கடி பஸ்ஸஸ் இருக்குது. ஆனால் ட்ரெயினில் வரணும் அப்படின்னா ஒன்று அவங்க கோயம்புத்தூர் வந்து அங்கேருந்து பொள்ளாச்சி பிடிச்சி மாறி வரணும். அப்படி இல்லைன்னா திண்டுக்கல் வந்து தான் வரணும். அதனால் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க பஸ்ஸுலேயே வந்துடுறாங்க. இதெல்லாம் மாறுறதற்கு புதிய பாதை அமைக்கப்பட வேண்டும். அதே மாதிரி திருச்செந்தூருக்கு ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட வேண்டும். வாரத்துக்கு ஒரு முறையாவது இயக்குனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. நம்மோடு சேர்ந்து எல்லோரும் ஈரோடு மக்களுக்காக ஒரு கோரிக்கையை வைக்கணும். திருச்செந்தூருக்கு ஈரோட்டிலிருந்து சிறப்பு ரயிலானது இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோவில் நம்ம கொடுத்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் வர இருக்கிறது. அது வரைக்கும் நீங்கள் காத்திருங்க நம்ம சேனலோட.